எஸ்.டி.எக்ஸ் எனும் இரண்டு செயற்கைக்கோள்கள் வரும் 30ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ தொலைத்தொடர்பு, காலநிலை, தொலை உணர்வு உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக செயற்கைக்கோளையும் அவற்றை விண்ணில் செலுத்துவதற்கான PSLV, GSLV ரக ராக்கெட்டுகளையும் வடிவமைத்து தயாரித்து வருகிறது. இந்நிலையில் விண்ணில் 2035ஆம் ஆண்டுக்குள் பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் என்ற இந்திய விண்வெளி மையத்தை நிறுவ திட்டமிட்டுள்ள இஸ்ரோ அதற்கான முன்னேற்பாடுகளை முழுவீச்சில் செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்பட உள்ள ஸ்பெக்டக்ஸ் திட்டத்தின்படி விண்வெளியில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் ஆய்வு பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்காக இஸ்ரோ வழிகாட்டுதலின்படி எஸ்.டி.எக்ஸ் 1, எஸ்.டி.எக்ஸ் 2 என்ற இரண்டு சிறிய செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தலா 220 கிலோ எடை கொண்ட இந்த இரு செயற்கைக்கோள்களும் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து வரும் 30ஆம் தேதி இரவு 9:58 மணிக்கு PSLV C60 rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. இரண்டு விண்கலன்களை தனித்தனியாக விண்ணில் செலுத்தி பிறகு அவற்றை ஒருங்கிணைத்தால் இந்த சாதனையை நிகழ்த்திய நான்காவது நாடு என்ற பெருமை இந்தியாவுக்கு கிடைக்கும். இதை வெற்றிகரமாக செயல்படுத்தினால் அமெரிக்காவை போல் இந்தியாவாலும் விண்வெளியில் ஆய்வு மையம் அமைக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.